நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வண்டி நம்பருக்கு உண்டான பலனை நம்ம பார்ப்போம். என்னுடைய நண்பர் அவர் என்ன சொன்னார்னா, இந்த 4000 4000 இந்த நம்பர் ஒருத்தர் என்னோடய ஃப்ரெண்டு வச்சுருக்கிறாருங்க, அதுக்குண்டான பலன் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன் என்னென்னா, 4ங்கிறது ராகு பகவான் வந்துட்டார். ஃபஸ்ட்டு என்னென்னா, எல்லாமே பிரம்மாண்டமாக யோசனை பண்ணுவார், பெருசாக யோசனை பண்ணி எல்லாம் பெருசாக செய்வார், முதலீடு பெருசாக பண்ணுவார், நல்ல வருமானங்கள் வரும். அவருக்கு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக இருந்திருக்கும். முதல்ல இருந்ததை விட, இந்த வாகனம் என்ன பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில் எல்லாம் பிரம்மாண்டமாக வந்திருக்கும். இன்னொன்று என்னென்னா, இவரோட மனைவிக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், சரிங்களா? அவங்களுக்கு எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது தலைவலி இருந்துகிட்டே இருக்கும், இல்லை சளி இருந்துகிட்டே இருக்கும், இல்லை கை கால் வலி இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னது என்ன, ஆமாங்க மேடம், அவங்க மனைவிக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, எப்போவுமே உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த வண்டி வச்சுருக்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சீட்டு நடத்தியிருக்கிறார். அதில் சீட்டு நடத்துனதில் ஒரு 3-4 பேர் என்ன பண்ணிட்டாங்க, கட்ட முடியாமல் விட்டுட்டாங்க. ஒருத்தர் இறந்துட்டாராமா, ஒருத்தருக்கு அப்படியே கட்ட முடியாமல் விட்டதுனால நிறைய கடன் பிரச்சனை எல்லாமே இழக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. சம்பாரிச்சது பூராமே இந்த வண்டி வாங்கினதுக்கப்புறம் வீடு கட்டினாரு, நல்ல ஒரு லக்ஸரியான லைஃபு எல்லாம் வந்துச்சு. ஆனால் மனைவிக்கு மட்டும் உடல் எப்படின்னா, இது இந்த எண்ணெய் வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்க மனைவி கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் தான் இருக்கும். அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஒவ்வொன்றா போயிடும், சரிங்களா? இதுதான் இந்த நம்பருக்கு உண்டான அமைப்பு. அவர் பார்த்துட்டிங்கன்னா கோடி கோடியாக சம்பாரித்து கடைசியில் இந்த வண்டியவே பணம் கட்ட முடியாமல் இந்த வண்டியை அடமானத்துக்கு வச்சு கடைசியில் அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் இந்த வண்டியவே தூக்கிட்டு போயிட்டாங்க, சரிங்களா? அப்போது நம்ம எந்த எண்ணை பயன்படுத்துகிறோம், எண்ணுங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. எனக்கெல்லாம் இந்த எண்களை பற்றி முதல்லலாம் பார்த்துட்டிங்கன்னா எண்கள்னால் சாதாரணமாக இருந்தேன். இப்போ தான் எண்களை பற்றி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமானதாக இருக்குது. அதனால் நம்ம எண்களை எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரி எண்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு பயன்படுத்துகிறது சிறப்பு. இது 4000 அப்படிங்கிறது ஃபேன்சி நம்பர். அப்போ இது நம்ம எடுத்தால் நல்லா ஃபேன்சியாக இருக்கும் அப்படின்னு நிறையா பேர் போய் ஃபேன்சியாக பார்த்து எடுக்கிறது. அதுக்கு பின்னாடி விளைவுகள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த ராகு என்ன பண்ணுவாருங்க, ராகு பகவான் பெரிய பிரம்மாண்டத்தை காமிப்பார், எல்லாம் கொடுப்பார், கடைசியில் எல்லாத்தையும் பிடுங்கிடுவார், சரிங்களா? அதனால் இந்த இன்னைக்கு இந்த பதிவு நம்ம சொல்லிடலான்ட்டு பார்த்தா, விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறீங்க, எந்த மாதிரி எண்களை பயன்படுத்துகிறீங்கன்னு பாருங்கள். நல்ல எண்களை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு அமையுங்க. நல்ல நண்பர்கள் அமைவாங்க. சரிங்களா? வீட்டில் ஒரு நிம்மதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், எல்லாமே சூழ்நிலைகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதே கெட்ட எண்களை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு தேவையில்லாதெல்லாம் நம்மக்கிட்ட வரும். அதனால் எந்த மாதிரி எண்களை பயன்படுத்துகிறோன்னு நல்லா கவனித்து பயன்படுத்துங்க. விழிப்புணர்வோடு இருங்க. அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.